இப்போ நாங்கள் சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லிவிட்டு இப்படி வந்து நாங்கள் இஅ்திதாலில் அப்படி நிற்போம். இதுக்கு சொல்ற அந்த நிலைக்கு சொல்லுவது இஅ்திதாலுடைய நிலை, நிற்கிற நிலை. இப்படி நிற்கிற நாங்கள் சுஜூதுக்கு போக வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் பார்த்த முதலாவது எங்களுடைய இரண்டு கைகளையும் குத்தியதன் பின்னாடி தான் எங்களோட முட்டுக்கால ரெண்டாவதா குத்தணும். கிபிலாவை நோக்கி சுஜூதுக்கு போகும்போது இப்படியே வந்து முதலாவது எங்களோட ரெண்டு கையையும் குத்தணும், அதுக்கு பிறகுதான் எங்களோட கால் குத்தணும். இப்படியே வந்து எங்களோட ரெண்டு கைகளையும் குத்தித்தான் நாங்கள் இந்த கையை சரியா எங்களோட எங்க சுஜூது செய்வோமோ அந்த இடத்துக்கு நேரா எங்களோட ரெண்டு கையும் இருக்கணும். பாருங்க, ரசூலுல்லாஹ் தன்னுடைய ரெண்டு மணிக்கட்டுக்கும் இடையில் சுஜூது செய்தார்கள். இந்த கையினுடைய விரல்களை பொறுத்த வரைக்கும் இதை நாங்க இப்படி ஓவரா விரிக்கவும் கூடாது, இப்படி பொத்தவும் கூடாது. தளர்வான நிலையில் எங்களுடைய கைகளுடைய விரல்கள் இருக்கும். எல்லா விரல்களும் கிபிலாவை நோக்கி இருக்க வேண்டும். அந்த விரல்களை நாங்க மொத்தமா இப்படி பொத்தவும் கூடாது, இப்படி விரிக்கவும் கூடாது. ரெண்டுக்கும் இடைப்பட்டதாக தளர்வாக வைக்கணும். அப்ப நாங்க மூன்று ஹதீஸ் பார்த்தோம். ரெண்டு கைகளுக்கும் இடையில் சுஜூது செய்தார்கள், காதுக்கு நேர சுஜூது செய்தார்கள், தோள் புயத்துக்கு நேர சுஜூது செய்தார்கள். மூணையும் இணைச்சு பார்த்தீங்கன்னா மூணும் ஒரே இடத்துக்கு வரும். இங்க பாருங்க, எங்கட தலைக்கு நேர ரெண்டு கையும் இருக்கு, காதுக்கு நேர, தோள் புயத்துக்கு நேர. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூது செய்தார். இப்படி செய்வது தடுக்கப்பட்டது. இதுதான் நாய் படுக்கிற படுக்கை. இப்படி எங்கட கையை நாங்க இப்படி படுப்பதை ரசூலுல்லாஹ் தடை செய்தார்கள். அப்ப கை இப்படி ஊன்றப்பட வேண்டும், முடங்கைகள் இப்படி உயர்த்தப்பட்டு இப்படி நாங்கள் சேர்த்து பிடிக்காமல் இப்படி விரிக்கப்படணும், இந்த அகலம் வரணும். இதுதான் அக்களின் வெண்மையை சஹாபாக்கள் பார்த்தாங்க ரசூலுல்லாஹ். இப்படி சுஜூது செய்தால் எங்களோட கைகள் இப்படி அகற்றப்படணும். இது கிபிலா விட்டு மாறக்கூடாது. இப்படி இது கிபிலாவை நோக்கி இருக்க வேண்டும். எங்களுடைய இந்த பகுதியை நாங்கள் அகற்றணும். அக்களின் வெண்மையை மற்றவங்க பார்க்குற அளவுக்கு அது இருக்கணும். அப்ப கணியத்துக்குரிய சகோதரிகளை, நாங்கள் சுஜூது செய்யும் போது இப்படி பிடிக்கக்கூடாது. சிலர் இப்படி செய்கிறார்கள், சிலர் இப்படி, சிலர் இப்படி, சிலர் இப்படி சுஜூது செய்வதையெல்லாம் பார்க்கிறோம். இதெல்லாம் பிழையான அமைப்பு. கைகள் இங்கே இருக்க வேண்டும். அதே நேரம் எங்களோட கைகளை நாங்கள் இப்படி அகட்டி பிடிக்க வேண்டும். அதே நேரம் நாங்கள் சுஜூது செய்யும் போது எங்களுடைய கால்கள், இந்த காலின் விரல்கள் இப்படி கிபிலாவை நோக்கி மடிக்கப்பட்டுத்தான் சுஜூது செய்யணும். எந்தெந்த விரல்களை முடியுமோ அந்த விரல்களை மடிக்கணும். இதுதான் சுஜூதின் உண்மையான அமைப்பு. இப்படி சேர்க்கக்கூடாது, அது பலகீனமான செய்தி. இப்படி நாங்கள் விரித்து வைத்து விரல்களை கிபிலாவை நோக்கி மடிக்கணும். கைகள் அகட்டப்பட்டு கால்களுடைய விரல்கள் கிபிலாவை நோக்கி இருந்தால் இதுதான் சுஜூதுடைய அமைப்பு. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நடிகார்களே, இந்த அடிப்படையில் ஒருவர் தொழுவதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை பேணி தொழுத சுன்னத்தான தொழுகையாக அது அமையும். எனவே அதை நாங்கள் பேணிக்கொள்வோம்.